வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் ஏற்று போற்றுவது எந்த கடவுளை? இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஆதித்யன் ஐந்தில் வாழ அல்லது அவரே பார்க்க வாதிப்பான் சிவனை, ஐந்தில் வந்திட மதிதான் பார்க்க சாதித்தே தேவி, செவ்வாய் சார்ந்திட நோக்கிட சோதித்த குமரன் பதம் சுகமோடு போற்றுவானே. சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், ஐந்தாம் இடத்தில் சூரியன் வீற்றிருந்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்தை சூரியன் பார்வையிட்டாலும் அந்த ஜாதகன் சிவ வழிபாடு செய்பவனாக திகழ்வான். ஐந்தாம் இடத்தை சந்திரன் சேர்ந்தாலும் அல்லது பார்த்தாலும் அந்த ஜாதகன் சக்தி வழிபாடு செய்து விளங்குவான். செவ்வாய் ஐந்தாம் இடத்தை சேர்ந்தாலோ அல்லது பார்த்தாலோ அந்த ஜாதகன் கந்த கடவுளுடைய கால்படிந்தவனாக இருப்பான். இது பார்த்திங்கன்னா செயலுடைய பொருள். இப்போ பார்த்திங்கன்னா கடவுளை பற்றி தான் வந்துட்டுருக்கு. சூரியன் ஆண் கிரகம். சூரியனை சிவனோடு நிறையா ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அப்போ ஐந்தாம் இடத்தில் சூரியன் நிற்கிறார், கிரகத்தன்மையை பார்க்குறோம். அல்லது ஐந்தாம் இடத்தை சூரியன் பார்க்குறார். அப்போ பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய மேலோங்கிய பக்தி அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு இருக்கும். முன் ஜென்மத்தில் சிவ தொண்டுகள் ஏதாச்சும் செஞ்சுருக்கலாம். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் பார்த்திங்கன்னா கோயிலை சுத்தப்படுத்திருக்கலாம், சிவனடியார்களுக்கு தொண்டு செஞ்சுருக்கலாம், அல்லது சிவனையே போற்றி படை வந்து மனசில் நினச்சிட்டு இருந்திருக்கலாம். இந்த ஜென்மத்தில் இவனுக்கு இந்த சிவ வழிபாடு பெறுற மாதிரி சூரியன் நின்று இருக்கார். இவன் இந்த சிவ வழிபாடே செஞ்சாலே போதுமானது, வாழ்க்கையில் சிறப்புகளை பெற்று நல்லபடியாக வாழலாம். பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நினச்சிக்குவாங்க, சிவ வழிபாடு செய்கிறவங்க அந்த அளவுக்கு நன்மை பெறுவதில்லைன்ட்டு. அப்படிலாம் இல்லை. சிவ வழிபாடு செய்கிறவங்க பெரிய நல்ல இடத்தை பிடிப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து செயலின் நடுப்பகுதி ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் அல்லது பார்த்தாலும் அவன் பார்த்தீங்கன்னா சக்தி வழிபாடு செய்பவனாக இருப்பான். ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிவனையும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, மேலும் பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணுவையும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அவங்க ஏதாச்சும் ஒரு பெண் கோவில் வழிபாடு தான் பெருசாக எடுத்துக்கிறாங்க. அதே போல் எங்கேயாச்சும் அவங்க இருக்கிற இடத்துலேருந்து வெளியே போகிறாங்க அப்படின்னா கூட அங்கே கூட பெண் தெய்வத்தின் வழிபாடை தான் ஒரு சிலர் எடுத்துக்குவாங்க. இன்றைக்கும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சமயபுரத்து மாரியம்மனை தான் பெருசாக எடுத்துக்குவாங்க. அப்போ அது ஒன்றும் தவறு இல்லை. அப்போ முன் ஜென்மத்தில் சக்தி, அதாவது தேவி சம்பந்தப்பட்ட தெய்வங்களுக்கு பெருசாக ஏதாச்சும் செய்திருப்பான். மேலும் அந்த அந்த மாதிரி பக்தர்களுக்கு தொண்டாற்றியிருப்பான். இப்பயும் பார்த்திங்கன்னா சமயபுரத்துக்கு சேலத்திலேருந்து கூட நடந்து போகிறாங்க, வழிநெடுகளை ஏதாச்சும் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இவன் நடந்து போகிறவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துருப்பான். இந்த ஜென்மத்தில் இவனுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருப்பதோ சேர் பார்ப்பதோ அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பை கொடுத்துட்றாங்க. இவன் பிடிச்ச பெண் தெய்வத்தை கும்பிட்டாவே இவனுக்கு இந்த ஜென்மத்தில் சிறந்த நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சிரும். செய்யுளின் கடைசி பகுதி கந்த கடவுளுடைய பார்த்தீங்கன்னாக்கா அருளை சொல்கிறாங்க. இது செவ்வாய். பெரும்பாலும் முருகப்பெருமானை நிறையா கும்பிடுவாங்க. இப்போ சூரியனை எடுத்துக்கிறோம் அப்படின்னா சூரியன் பார்த்திங்கன்னா இருக்கிறது பார்க்கறது ரெண்டு வாய்ப்பு தான் கிடைக்கும். அப்போ நூறு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு இருபது சதவீதம்னு வச்சுக்கலாம். ஆனால் சந்திரனும் அப்படி தான், இருக்கிறது பார்க்கறது அப்படின்னா அது ஒரு ரெண்டு வாய்ப்பு தான். இவருக்கு அப்படி கிடையாது. யாருக்கு? செவ்வாய்க்கு. இவர் வந்து இருக்கிறது ஒன்று பார்க்கறது ஒன்று அப்படின்னு ரெண்டு வச்சுக்கிட்டா கூட இன்னும் ரெண்டு இடத்துல இருந்து கூட அஞ்சாம் இடத்தை பார்க்கலாம். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஏழாம் பார்வை மட்டும்தான் இருக்கும். இந்த செவ்வாய்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஜாஸ்தி நாலு ஏழு எட்டு இப்படிங்கிற இடத்துல இருந்து கூட இவர் பார்த்துருவார். அப்போ பாருங்க, நிறைய பேர் முருக பக்தராக தானே இருக்காங்க. அங்கேயும் சரியா இருக்கு, இங்கேயும் சரியா இருக்கு. அப்போ முன்ஜென்மத்தில் முருகனை முருகனை ரொம்ப ரொம்ப நேசித்து கும்பிட்டுருப்பான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் எவ்வளோ பேர் முருகனை இங்கேருந்து நடந்து போய் கும்பிட்றாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னாக்கா முருகனை ரொம்ப ரொம்ப நேசித்து கும்பிட்றவங்க. பழனி, இன்றைக்கி பழனி திருச்செந்தூர்லாம் பார்த்தீங்கன்னா போய் டக்குன்னு சாமி பார்த்துட்டு வர சூழல் இல்லாமல் போயிடுச்சு. மற்ற அறுபடை வீடுகளில் அடுத்தபடியாக திருத்தணி கொஞ்சம் கூட்டம் வருது, அப்புறம் பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை இதெல்லாம் வருது. இதை தாண்டியும் கூட தமிழகத்தில் நிறைய முருக கோவில்கள் பேர் சொல்லும்படியாக இருக்குது அங்கங்கே. அப்போ இவன் முருகன் சிறந்த பக்தி, செவ்வாயில் விரதம் இருந்திருப்பான், சஷ்டியில் விரதம் இருந்திருப்பான். முருகனை காணுவது அப்படிங்கிறது இவனுக்கு அவ்வளவு சுகத்தை கொடுத்துருக்கும். அப்போ இந்த ஜென்மத்தில் செவ்வாயின் சேர்க்கையோ செவ்வாயின் பார்வையோ படுது. இவன் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை பெருசாக எடுத்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, இவனுடைய வாழ்க்கை நிலைமை மிக பெரிய நல்ல இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துரும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.